இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இது செவ்வாய் பொங்கல். இது வந்து பாரம்பரியமிக்க ஒரு விழா. எங்களை பொறுத்தளவுக்கு, நகரத்தாரை பொறுத்தளவுக்கு சுமார் இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஊரில் பாகனேரியில் நடக்கக்கூடிய செவ்வாய் பொங்கலுடைய சிறப்பு என்னென்னா, மற்ற ஊர்களை விட இந்த ஊரில் வந்து ஒரே நேரத்தில் பால் பொங்குறதுக்காக அந்த பானை வைப்பாங்க. கரெக்டாக நாலு முப்பத்தொன்றுக்கு வைப்பாங்க. பால் பொங்கின பிறகு அந்த பொங்கல் எடுத்து வச்சு எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் நடந்து போவோம். தனித்தனியாக யாருமே போக மாட்டோம். மேலதாளத்தோடு போய் அந்தந்த வீட்டுகளில் விட்டுட்டு போவாங்க. இந்த வருஷம் வந்து காரியத்தன் வந்து மாத்தூர் மணலூர் பார்த்துருக்காங்க. ஆனான சுப்பிரமணியன் சொல்லி காரியதரிசி. மிக சிறப்பான ஏற்பாடு. ரெண்டாவது வந்து எந்த ஊரில் இருந்து வந்து எங்கே இருந்தாலும் இந்த செவ்வாய் பொங்கலுக்கு எல்லா நகரத்தார்களுமே வந்து இங்கே வந்துடுவாங்க. பாகனேரியை பொறுத்தளவுக்கு எந்த அடுப்புமே வந்து வேக்கண்ட் இருக்காது. அந்த அளவுக்கு சீரும் சிறப்புமாக நடக்கும். அது மாதிரி இந்த விழாவில் வந்து நிறைய பேர் வந்து வரன் பார்ப்பாங்க. மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறவங்க இதெல்லாம் வரன் பார்ப்பாங்க. அதை பொறுத்தளவுக்கு எங்கள் ஊரில் நிறைய சக்ஸஸும் உண்டு. நிறைய பேர் இங்கே வரன் பார்த்துட்டு ஒரு மாதத்துலேயே முடிச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி வந்து இங்கே நேற்று ஈவினிங்லேருந்து நகர பொதுவிலேயே வந்து எல்லா டிஃபன் சரி, சாப்பாடு சரி, சிறப்பான முறையில் பண்ணி கொடுக்குறாங்க. ரொம்ப அருமையான இந்த வருஷம். இந்த வருஷம் புதுசாக என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் அடுப்பு வைக்கிறது வந்து போன தடவையெல்லாம் ரொம்ப புகை வந்தது, மழை வந்தது அப்படிங்கிறதுக்காக கல் பதிச்சிருக்காங்க புதுசாக. இந்த இயர் வந்து புதுசாக கல் பதிச்சு அந்த கல் மேலே வந்து அடுப்பு வச்சு ரொம்ப சிரம ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து இந்த வருஷம் ஐநூற்றி ஆறு அடுப்பு மொத்தம். அந்த ஐநூற்றி ஆறுமே எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்கலாம், எங்கேயுமே ஒரு வேக்கண்ட் கூட இருக்காது. நல்லா சிற சீரும் சிறப்புமாக இருக்கிறது. இந்த வருஷம் மாத்தூர் மணலூர் அவங்க தான் காரியத்தனம். அதில் வந்து ஆண்ணான சுப்பிரமணியன் சொல்லி காரியதரிசி சிறப்பான முறையில் இது நடந்துக்கிட்டு வருது. இப்போ ஒரு நாலு முப்பத்தொன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் பொங்கல் பானை வைத்து சிறப்பாக நடத்துவார்கள்.
உங்கள் பேர்?
முதல் முதல் பானை அதை தேர்வு செய்கிற அழைப்பு ஆசிரியர்
முதல் பானை வந்து வைரவங்கோயிலை சேர்ந்த பி என் சுந்தரம் அவர்கள்.
எ- எப்படி தேர்வு செய்கிறீங்க? அதை
ம்
எப்படி
தேர்வு செய்கிறது
தேர்வு செய்கிற முறை வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இந்த செவ்வாய் பொங்கலுக்கு இரண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஒவ்வொருத்தருடைய விலாசத்தை எழுதி அதை வந்து ஒரு சின்ன பிள்ளையை விட்டு எடுக்கிறது.
தேர்வு செய்கிறோம்?
அந்த முறைப்படி தான் இன்றைக்கு வரைக்கும் அது அந்த காலத்தில் எப்படி முறையோ அதே முறைப்படி இன்றைக்கும் அந்த குடை ஓலை முறைன்னு சொல்லுவாங்க. அந்த முறைப்படி தான் நாங்கள் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் நம்பர் கொடுக்குறோம். என்னுடைய பேர் வைரவன். நான் பாகனேரி மதுரையிலே நகரத்தார் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறேன்.
நன்றி.